வணக்கம். பொதுவாக கனவு வருவது ஒவ்வொருவருக்கும் இயல்பான ஒன்று. நம்ம ஆழ்ந்த நித்திரையில் இருக்கும்போது கனவுகள் வருது. இந்த கனவுகள் எதிர்கால நிகழ்வுகளை நோக்கி நமக்கு சுட்டி காட்டுறது அப்படின்னு சொல்லப்படுது. சில கனவுகள் நம்மை சிந்திக்க வைத்தாலும் சில கனவுகள் பயங்கரமானதாக இருக்கும். ஆழ்மனதின் வெளிப்பாடுகள் இவ்வாறு கனவுகளாக வெளிப்படுவதாகவும் சொல்வது உண்டு. நமக்கு பார்த்திங்கன்னா தூங்கும்போது நாய்கள் கனவுல வந்தால் அதற்கு என்ன அர்த்தம் அப்படிங்கிறத இந்த பதிவில் நம்ம பார்க்கலாம். வீட்டில் நன்றியுள்ள செல்லப்பிராணியாக கருதப்படுற நாய்கள் கனவில் வந்துச்சு அப்படின்னு சொன்னால் ஆன்மீகத்தில் நம்மளுடைய பிணைப்பு இன்னும் உறுதியாகுதுன்னு அர்த்தமாம். நாம் செல்லமாக வளர்க்கிற நாய் இறந்து விட்டது போல் கனவில் வந்தால் இது தெளிவான கனவு அப்படின்னு சொல்லப்படுது. நமது அதிகப்படியான பாசத்தையும் அதன் மீது வைத்த அன்பு, அர்ப்பணிப்பு இது எல்லாத்தையும் அந்த கனவு காட்டுறதா சொல்லப்படுது. நாய் கடிப்பது போன்று கனவு ஏற்பட்டால் இது உங்களுக்கு வரவிருக்கும் ஆபத்தினை முன்கூட்டியே உங்களது ஆழ்மனது எச்சரிப்பதாக அர்த்தம். மேலும் பிரச்சனைகள் வர வாய்ப்பு உள்ளதால் கவனமாக இருக்க வேண்டும் என்பது அர்த்தம். அனைவருடனும் நல்ல உறவை ஏற்படுத்தி கொள்ள வேண்டும் என்பதை சுட்டிக்காட்டுது. அதே மாதிரி கருப்பு நாயை கனவில் கண்டால் ஏதோ ஒரு விடயத்தை நினைத்து பெரிதாக பயம் மற்றும் கவலை உள்ளதா அர்த்தம். மேலும் ரகசியம் ஒன்றை வெளியில் கூற முடியாமல் தவிக்கிறீர்கள் என்றும் அர்த்தம். வெள்ளை நிற நாய் கனவில் வந்தால் அவை பாதுகாப்பு மற்றும் ஆன்மீக வழிகாட்டுதலின் அடையாளம். ஏனென்றால் வெள்ளை நிறமானது தேவதைகள், தெய்வ சக்தி, ஞானம் இவற்றினை குறிப்பதாகும். இந்த கனவிற்கு ஒரு தேவதை அல்லது தெய்வீக சக்தி உங்களை கண்காணிப்பதாக அர்த்தம். ஆனால் நாய்கள் துரத்து வர்றது மாதிரி கனவு வந்துச்சு அப்படின்னா ஒரு பயம் மற்றும் கவலை உங்களை துரத்துவதாகவும் நீங்கள் நிம்மதி இல்லாமல் இருப்பதையும் அது சுட்டிக்காட்டுதாம். அப்படி இல்லையெனில் உங்கள் வாழ்க்கை அல்லது எதிர்காலம் குறித்தும் உங்கள் கவலை உங்களுடைய துரத்துற பிரச்சனைகளிலிருந்து தப்பிக்க நினைக்கிறதா அர்த்தமாம். மேலும் தகவல்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.